ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஒரு பூரண மனித ஆயுளை பூர்த்தி செய்த மகான் ஸ்ரீ ராமானுஜர். அவ்வாறு 120 ஆண்டுகள் வாழ்ந்து ஆன்மீக சமுதாய கடமையாற்றிய அப்பெருமகனாரின் வாழ்க்கையை 120 வாக்கியங்களில் தொகுத்தளித்திருக்கிறார் மெய்யூர் ஸ்ரீ நரசிம்மாச்சாரியார். உடையவர் என்று போற்றப்படும் ஸ்ரீ ராமானுஜரை பற்றிய ஒவ்வொரு வாக்கியமும் உடையவர் என்கிற சொல்லிலே முடிவது சிறப்புக்குரியது. வாக்கியம் 91. அரங்கன் மலரடிக்கால் உற்றவரே தனக்குற்றவராகக் கொள்ளும் உத்தம குணம் உடையவர். வாக்கியம் 92. மாயன் அந் ஐவர் தெய்வத் தேரினிற் செப்பிய கீதையின் செம்மை பொருள் தெரிய பாரினிற் சொன்ன பெருமையை உடையவர். வாக்கியம் 93. என் பெருவினையை கிட்டிக் கிழங்கொடு வெட்டி களைந்த அருள் என்னும் வாளையுடையவர். வாக்கியம் 94. வைகுந்தம் வேங்கடம் மாலிருஞ்சோலை என்னும் இருப்பிடம் கொண்ட மாயன் அவை தன்னொடும் வந்திருக்கும் மனம் உடையவர். வாக்கியம் 95. நம் இதயத்தை இருப்பிடமாக உடையவர். வாக்கியம் 96. எப்பொழுதும் அச்சுதனின் தாமரை இணையடியை நினைத்து மோகித்து இருப்பதை தவிர மற்ற விஷயங்களை அற்பமாக மதிக்கும் ஷீலம் உடையவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.